செட்டிநாடு தக்காளி கொச்சு இது வந்து தஞ்சாவூரில் ரொம்ப ஸ்பெஷல். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 3 பெரிய தக்காளி பழமாக எடுத்திருக்கேன். அது பின்னால் இருந்த காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணியை சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்து வந்தால் இதோட தோல் வந்து வந்துடும், நல்லா எடுக்கிறதுக்கு வரும். இப்போ நல்லா அது கொதி வந்துருச்சு, எடுத்தாச்சு. தோலையும் ஒரு தக்காளி இது எடுத்துகிட்டு இப்போ அடுத்த தக்காளி இது எடுக்கிறேன். தோல் நல்லா எடுக்க வந்துடும், கொஞ்சம் கூட பிரேக் இல்லாமல். இப்போ இதை நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு 2 பல் பூண்டு, ஒரு குட்டியோண்டு புளி, இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஜாரில் சேர்த்தாச்சு. இதோட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கல் உப்பு சேர்க்கும்போது. இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து இதை நல்லா பொரியட்டும். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது சேர்த்துக்கலாம். வெங்காயம் நீங்கள் நிறைய போட்டுக்கலாம், இன்னும் வேணும்னா கூட. நான் 2 எடுத்திருக்கேன் பெரிய வெங்காயமாக. இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இதோட 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் மாறட்டும், கொஞ்சமாக மாறினா போதும், ரொம்ப மாற வேணாம். இப்போ பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, காரம் உங்களுக்கு காரத்துக்கு தக்க மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியா பொடி போட்டிருக்கேன். நான் 3 தக்காளி தான் எடுத்திருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய பேருக்கு நிறைய தக்காளி எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி காரத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுதை சேர்த்துடலாம். இது ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு கொதிக்க கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். நல்லா சுருண்டு வந்தால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதுக்குள்ளே தோசை போட்டுக்கலாம். தோசைக்கு இட்லிக்கு ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதனால பரவாயில்ல. புளிப்பு விரும்புகிறவங்க சாப்பிட்லாம். தோசை சுட்டாச்சு. இதே மாதிரி ஒரு 2 தோசை நான் போட்டுக்கிறேன். இந்த தோசைக்கும் இந்த சட்னிக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து ஸ்பெஷல் சட்னி. இது இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், தோசையும் சுட்டாச்சு. தோசைக்கு சுடுற அந்த கல் பாருங்கள், நான் டிஷ்யூ பேப்பரில் தான் எப்போவுமே துடைப்பேன், வேறு எதுவுமே வச்சு துடைக்க மாட்டேன். அந்த டிஷ்யூ பேப்பரில் துடைச்சாவே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும் தோசை தவா. வேறு எதுவுமே தேவை கிடையாது. இந்த உப்பு மூட்டை புளி மூட்டை அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். வெறும் டிஷ்யூ மட்டும் வச்சு தேய்ச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ தோசை மேலே தக்காளி கொச்சு வச்சுக்கலாம். இப்போ எப்படி இந்த கத்திரிக்காய் கொச்சு பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இந்த தக்காளி கொச்சும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.